நாம வந்து தொழுகையில ஆரம்பிக்கும் போது தக்பீர் வந்து சரியான முறையில தான் சொல்றோமா அப்படின்றது என்னைக்காவது கவனிச்சிருக்கீங்களா? ஆமாங்க, தொழுகையில வந்து ஆரம்பமே வந்து தக்பீர் தான். ஸோ allah அக்பர் அப்படின்றது வந்து இப்படி சும்மா வெறுமனே allah அக்பர் சொல்லி இப்படி தக்பீர் கட்டுறது கிடையாதுங்க. அதே சமயத்துல ஒரு சிலர் வந்து பாத்தீங்கன்னா இப்படி தலையை பார்த்துட்டு மேலே தூக்கிட்டு allah அக்பர் அப்படின்னு கட்டுவாங்க. ஸோ நம்ம வந்து தொழுகையில எப்படி சரியான முறையில் கட்டணும்னா கிப்லாவுக்கு நேரம் நம்மளுடைய பார்வை இருக்கணும். நம்மளுடைய கை வந்து இப்படி வந்து கிப்லாவை பார்த்த மாதிரி நீ இப்படி இருக்கணும். ஸோ இப்படி இருக்கிறது, இப்படி டவுன் பண்ணியிருக்கிறது, இப்படி இப்படி பண்றது, இப்படி இல்லாமல் கிப்லாவுக்கு நேரம் வந்து நம்மளுடைய கையை வந்து கரெக்டான முறையில் இருக்கணும். ஸோ allah அக்பர் இப்படி காதை வந்து டச் பண்ணணும். இதில் வந்து சாஃபி ஹனஃபின்னு சொல்லிட்டு ரெண்டு முறை இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு வந்து நம்ம டீப்பாக போனால் சாஃபியில் வந்து டச் பண்ணாமல் இப்படி allah அக்பர் சொல்லிட்டு இப்படி கட்டிடுவாங்க. ஹனஃபில வந்து காதை வந்து இப்படி டச் பண்ணிட்டு allah அக்பர் சொல்லுவாங்க. இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் வந்து பயன்பெறட்டும், அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله.